அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 16ஆம் தேதி முதல் மீண்டும் தீவிரமடைகிறது வடகிழக்கு பருவமழை. எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுகிறது கூடுதலாக பார்க்க போறோம். நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு அதிக அளவில் உள்ளது. ஓரிரு இடங்களில் மற்றும் மழைக்கான சூழல் ஏற்படும், அதாவது வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. சென்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை முதல் இரண்டு சுற்று மழை கடந்த மாதம் இறுதி வரை பெய்த நிலையில் இம்மாத தொடக்கத்தில் இருந்து பருவமழை குறைந்து காணப்படுகிறது. அதாவது இடையிலேயே வெப்பச்சலன மழை சற்று கை கொடுத்தாலும் இம்மாதத்துக்கான வடகிழக்கு பருவமழை இதுவரை பெய்யாத நிலையே இருந்து வந்தது. இந்த நிலையில தென் சீனக்கடல் பகுதியிலிருந்து கிழக்கு காற்றும் வட இந்தியாவிலிருந்து வடக்கு காற்றும் வந்து வடகிழக்கு காற்றாக 11ஆம் தேதி, அதாவது இன்று பார்த்தீங்கன்னா முழுமையாக உள்ளது சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக திங்கட்கிழமை நேற்று தினம் இரவில் இருந்தே பருவமழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. அதிலும் நாளையும், அதாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நாளை மறுதினமும் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மழைக்கான வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது சொல்லியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 13 முதல் 15ஆம் தேதி வரை சற்று இடைவெளி ஏற்படும் என்றும், அந்த நாட்களில் எல்லாம் இரவில் பனிப்பொழிவு அதிகமாகவும் பகலில் மேகக்கூட்டங்களும் வானிலை, அதாவது வானிலை இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஓரிரு இடங்களில் மட்டும் மழைக்கான சூழல் ஏற்படும் எனவும் வானிலை ஆய்வாளர்கள் இப்படி தெரிவிக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்புள்ளதாகவும், அதன்படி இலங்கையை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று 16ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தா குறிப்பா வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரப்படுத்தப்படும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர் டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்தர் தெரிவித்திருக்கிறார். இதனால 16, 17ஆம் தேதியில் காவிரி டெல்டா தென் மாவட்டங்களிலும், 17ஆம் தேதி இரவிலிருந்து 19ஆம் தேதி வரை சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம் எனவும் அவர் இப்படி சொல்லியிருக்காரு. இது போன்ற மழை பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.